VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கொங்கு நாட்டு தங்கம் AIADMK என்ற ஒரு மாபெரும் பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை நாளை கொண்டாட இருக்கிறார். அதாவது பனிரெண்டாம் தேதி கொண்டாட இருக்கிறார். அவருக்கு எங்களுடைய விதைகள் இயக்கத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் விதைகள் இயக்கத்தினுடைய கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவர்கள் அனைவருடைய சார்பாக நான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எப்படி இப்பவும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தியை எப்படி நீங்க சட்டமன்றத்துல கதற விடுறீங்களோ, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தமிழ்நாடு முதலமைச்சராகி ஆளும் கட்சி என்ற நிலையிலிருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் மீண்டும் கதற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய வாழ்த்துக்களை, மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தலைமை எப்படி இருக்கணும், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று ஒரு சாட்சியாக நிற்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்க, தன்னுடைய பிறந்தநாள் விழாவை யாரும் வீணா பட்டாசு வெடிச்சோ, யாரும் பேனர் ஒட்டியோ, போஸ்டர் ஒட்டியோ, என்னுடைய தலைமை கழகத்துக்கு வந்து சந்திச்சோ, என்ன நேர்ல வந்து பார்த்தோ தயவு செய்து என்னுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடாதீங்க. ஏன்னா பாகல்கம் தாக்குதல்ல நம்முடைய ராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறாங்க, நம்முடைய இந்திய குடிமக்கள் இறந்திருக்கிறாங்க. அதனால இந்த விழாவை, என்னுடைய பிறந்தநாள் விழாவை நீங்க ரொம்ப கோலாகலமாக கொண்டாட்டமாக வீண் செலவு செய்து கொண்டாடாதீங்க. முடிந்த வரைக்கும் ரத்த தானம் ஒழுங்குங்க, மருத்துவ முகாம் வைங்க அப்படின்னு அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதன் விளைவாக ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க அவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் இவர்களும் இணைந்து தமிழ்நாடு முழுக்க ரத்த தானம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் ரத்த தானம் கொடுத்திருக்கிறாங்க.
மிகப்பெரிய சாதனை இது. தொடர்ந்து வந்து இன்றைக்கு ஒரு எதிர்கட்சியாக எந்த கட்சியும் சாதித்தர சாதனை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவருடைய பிறந்த நாளில் அண்ணா தொழிற்சங்கமும் மருத்துவமனையும் இணைந்து இங்கே செய்திருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய மாநிலம் முழுக்க இன்றைக்கு எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நண்பர்கள், கொடையாளர்கள், நன்கொடையாளர்கள் இருக்கிறதே சிறந்த தானமான ரத்த தானத்தை ரத்தத்தின் ரத்தமே என்ற தலைப்பிலே இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மாபெரும் ரத்த தான முகாம்களுக்கு.
ஒரு ஆளுக்கு ஒரு யூனிட் ரத்தம் அப்படின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் யூனிட் ரத்தம் இன்றைக்கு தமிழ்நாடு ரத்த வங்கிக்கு சென்றிருக்கிறது. அது இன்னும் இருபத்தி ஐயாயிரம் குடும்பங்களை வாழ வைக்க போகிறது அந்த ரத்தம். அந்த ரத்தம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிமட்ட தொண்டனிலிருந்து உயர்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வரைக்கும் கொடுத்த அந்த ரத்தம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய இருபத்தி ஐயாயிரம் குடும்பங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ரத்தம் போய் சேரப்போகிறது.
எடப்பாடியா புரட்சி தமிழர் எடப்பாடியா எடப்பாடியா காவேரியை மீட்டி தந்த காப்பாளர் எடப்பாடியா காவேரியை மீட்டி தந்த காப்பாளர் எடப்பாடியா புரட்சி தமிழர் எடப்பாடியா.
தமிழ்நாடு முழுவதும் மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம் அப்படின்னு சொல்லிட்டு பல முகாம்கள் மட்டும் நடத்தல, பல இடங்கள்ல அன்னதானங்கள் கொடுத்திருக்கிறாங்க, கோவில்ல அபிஷேகங்கள் செய்திருக்கிறாங்க, தங்கத்தேர் இழுக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். பாகல்காமில் இறந்த ராணுவ வீரர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி தமிழ்நாடு முழுக்க செலுத்தப்பட்டிருக்கிறது. இதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுக்க அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது, மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கே போர் வெற்றியை கொண்டாடும் விதமாக, ஏன்னா நம்மளுடைய இந்திய ராணுவ வீரர்கள் எப்படி வீரமாக போரிட்டு பாகிஸ்தானை தங்களுடைய வழிக்கு கொண்டு வந்தார்கள், அமைதி பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்தார்கள் சொல்லிட்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு ராயல் சல்யூட் அடிக்கக்கூடிய நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் இன்று நடத்தி இருக்கிறார்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்திருந்தால், ஏன்னா போர் முடிஞ்சிருச்சு, ஏதோ அமைதி எல்லாம் திரும்பிடுச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, எல்லாம் கழகத்துக்கு வாங்க, எல்லாரும் தலைவனும் அதை வந்து எதிர்பார்க்கக்கூடியதான், எல்லாரும் நமக்கு சால்வை அணிவிக்கணும், பரிசு பொருள் கொண்டு வரணும், எல்லாரும் நமக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு பாருங்க, என்னுடைய பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடாதீங்க, போஸ்டர் ஒட்டாதீங்க, பேனர் வைக்காதீங்க, நீங்க மட்டும் பட்டாசு வெடிச்சு பணத்தை வீணாக்காதீங்க, உங்களால் முடிந்த உதவியை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யுங்க, ஏழை எளிய மக்களுக்கு செய்யுங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஒருத்தன் பசியாருனாக்கா அவனுடைய பசியை நீ ஆத்தனா நீ அவன் கண்ணுக்கு நீ கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இருபத்தி ஐயாயிரம் பேர் ரத்த தானம் கொடுத்திருக்காங்கன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இருபத்தி ஐயாயிரம் யூனிட் ரத்தம், இருபத்தி ஐயாயிரம் பேரை வாழ வைக்கக்கூடியது இந்த அதிமுகவின் ரத்தம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்ப தமிழ்நாடு முழுக்க பல பேருடைய பசிப்பினி என்று நீங்கி இருக்கிறது. அப்போ ஒரு தலைவன்னா இப்படிதான் இருக்கணும். இங்க ஒரு தேசம் ஒரு நெருக்கடியான நிலையில இருக்கு, போர் பதற்றத்துல இருக்கு. இந்த நிலையில அவர்களுக்கும் மௌன அஞ்சலி செலுத்தணும், இறந்து போனவர்களுக்கும் இறந்த ராணுவ வீரர்களுக்கு இறந்த குடிமக்களுக்கும் மௌன அஞ்சலி செலுத்தணும். அதே சமயத்துல வெற்றியை கொண்டாடும் விதமாக ராணுவ வீரர்களுக்கு ராயல் சல்யூட்டும் வைக்கணும், பொதுமக்களுக்கும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்முகத்தன்மையோடு இன்றைக்கு பல நிகழ்ச்சிகளை AIADMK தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இருக்கிறது. உங்களுடைய மக்கள் பணி மேலும் மேலும் தொடர வேண்டும். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை தமிழ்நாடு முதலமைச்சராக அந்த அரியணையில் அமரும் போது நிச்சயம் தமிழகம் மீண்டும் ஒரு பொற்கால ஆட்சியை நோக்கி, மாபெரும் வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் எங்களுக்கு கிடையாது. விதைகள் இயக்கத்தின் சார்பாக அவருக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மற்றும் இந்த விழாவை தமிழ்நாடு முழுக்க நடத்திய ரத்த தானம் பண்ணது, அன்னதானம் பண்ணது, ஏழை எளிய மக்களுக்கு உணவு உடைகள் வழங்கிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.